Rafah நகரிலிருந்து நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் மக்கள் வெளியேற்றம். பிரான்சில் இரண்டு போலீஸ் அதிகாரிகளை சுட்டுக் கொன்று கைதியை மீட்டுச் சென்ற கும்பல். இந்தோனேசியாவில் மழை வெள்ளத்துக்கு ஐம்பத்தி எட்டு பேர் பலி. கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையத்தை அமைக்கும் நாடு. இஸ்ரேலுடனான இலங்கையின் உறவு துண்டிக்குமாறு கோரும் எம்பி. இரண்டு தசாப்த ஆட்சியில் இருந்து விலகும் சிங்கப்பூர் பிரதமர் லீ. இலங்கை தமிழ் வம்சாவளி பெண் எழுத்தாளருக்கு அமெரிக்காவில் கிடைத்துள்ள அங்கீகாரம். பிரான்சில் இரண்டு போலீஸ் அதிகாரிகளை சுட்டுக் கொன்று கைதியை மீட்டுச் சென்ற கும்பல். பிரான்சின் தெற்கு நகரமான மார்சேயில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக முகமது அம்ரா என்பவரை போலீசார் கைது செய்திருந்தனர். இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளதாகவும் இதற்கிடையே அவரை கோர்ட்டில் விசாரணைக்கு ஆஜர்படுத்திவிட்டு ஜெயிலுக்கு போலீசார் அழைத்துச் சென்று கொண்டிருந்தனர். முகமது அம்ரா அழைத்துச் செல்லப்பட்ட சிறைத்துறை வேன் வடக்கு பிரான்சின் இன்கார்வில்லே பகுதியில் உள்ள சுங்கச்சாவடியில் நின்றிருக்கிறது. அப்பொழுது அங்கு கார்களில் கும்பல் ஒன்று வந்ததாகவும் அவர்கள் சிறைத்துறை வேன் மீது தங்களது வாகனங்களை மோதியிருக்கின்றனர். முகமூடி அணிந்திருந்த அக்கும்பலை சேர்ந்தவர்கள் போலீசார் மீது துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் பலியாகியதாகவும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உடனே சிறைத்துறை வேனில் இருந்த கைதி முகமது அம்ராவை அக்கும்பல் மீட்டுக் கொண்டு தப்பி சென்றிருக்கின்றனர். இந்த சம்பவம் பிரான்சில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. முகமது அம்ரா மற்றும் அவரை மீட்டுச் சென்ற கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இதில் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாகவும் இதுகுறித்து அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் கூறும்பொழுது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் மழை வெள்ளத்துக்கு ஐம்பத்தி எட்டு பேர் பலி. இந்தோனேசியாவில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சுமாத்ரா தீவில் வெள்ளத்தோடு நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் எரிமலையும் வெடித்திருப்பதால் சாம்பலும் வெள்ளத்தில் கலந்து பெரும்பாலான இடங்கள் சேரும் சகதியமாக காட்சியளிக்கின்றன. சுமாத்ரா மாகாணத்தில் நான்கு மாவட்டங்களில் பெரும்பாலான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்திருக்கின்றனர். திடீரென்று ஏற்பட்ட வெள்ளத்தில் பலர் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் இந்த நிலையில் இந்தோனேசியாவில் கனமழை காரணமாக வெள்ளத்துக்கு ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பலரை காணவில்லை என நாட்டின் பேரிடர் மேலாண்மை அமைப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல்.
கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள பலருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தகவல் வெளியிட்டுள்ளார். கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக நிரந்தர வதிவிட நிலையை அதிகரிப்பதே இதற்கான சிறந்த தீர்வு என அவர் தகவல் வெளியிட்டுள்ளார். பெரும்பாலானவர்கள் இதில் உள்ளடக்கப்பட உள்ள போதிலும் சிலர் தவிர்க்கப்படுவார்கள் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மார்க் மில்லர் புதிய தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையில் வரம்புகளை நிர்ணயிப்பதற்கான திட்டத்தை அறிவித்ததிலிருந்து முதல் முறையாக தனது மாகாண மற்றும் பிராந்திய அதிகாரிகளை அமைச்சர் சந்தித்திருக்கிறார். வீட்டுச் சந்தை மற்றும் பிற சேவைகள் மீது ஏற்படுத்தியுள்ள அழுத்தத்தை குறைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் உள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை ஐந்து சதவீதமாக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் தகவல் வெளியிட்டுள்ளார். தற்காலிக குடியிருப்பாளர்கள் நாட்டில் தங்குவதற்கு விண்ணப்பிப்பதால் புதிய திட்டத்திற்கு அமைய அவர்கள் மாகாண குடியேற்ற திட்டங்களுக்கு கூடுதல் தேவையை உருவாக்கும் என பல அமைச்சர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் தற்காலிகமாக வசிப்பவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக புதிய விசாக்களை அமைக்க வேண்டிய வரம்புகளை அரசாங்கம் இன்னும் தீர்மானிக்கவில்லை. எதிர்வரும் நாட்களில் அது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும் என அமைச்சர் மேலும் தகவல் வெளியிட்டுள்ளார். Rafah நகரிலிருந்து நான்கரை லட்சம் பேர் வெளியேற்றம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரால் காசா முனை பேரழிவை சந்தித்திருக்கிறது. காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவில் உள்ள Rafah நகரம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. பலஸ்தீனியர்களின் கடைசி புகலிடமாக உள்ள ரஃபாவிலிருந்து வெளியேறுமாறு அவர்களை இஸ்ரேல் வலியுறுத்தி வருகிறது. இதையடுத்து ரஃபாவிலிருந்து அவர்கள் வெளியேறி வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த வாரத்தில் குறைந்தது நான்கரை லட்சம் பலஸ்தீனியர்கள் Rafah நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஐநா தகவல் வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலுடனான இலங்கையின் உறவு துண்டிக்குமாறு கோரும் எம்பி. இஸ்ரேலுடனான இருதரப்பு உறவுகளை மீள பெற்றுக் கொள்வது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே ரவுப் ஹக்கீம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு கோர வேண்டிய நேரம் இது. உலகில் சமாதானத்தை விரும்பும் அனைத்து தரப்பினரும் இதனை கோருகின்றனர். அத்துடன் எந்த ஒரு ஆபத்துமின்றி பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தரப்பினர் விடுதலை செய்யப்பட வேண்டும். பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவரையும் விடுதலை செய்வது தொடர்பான கத்தார் மற்றும் எகிப்தின் முன்மொழிவை ஹமாஸ் இயக்கம் அண்மையில் ஏற்றுக்கொண்டிருந்தது. இதனை இஸ்ரேல் எதிர்பார்க்கவில்லை. தற்போதைய இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு பணைய கைதிகளை விடுவிக்க எந்த ஒரு திட்டமும் இல்லை. காசாவில் உள்ள அனைவரையும் அழிப்பதை இஸ்ரேல் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இது ஒரு இனவழிப்பு செயல்பாடாகும். இந்த நிலையில் உலகில் உள்ள சில நாடுகள் இஸ்ரேலுடன் இருதரப்பு உறவுகளை கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது.
நாம் தற்போது ஒரு நிலையான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைப்பாட்டில் உள்ளோம். இஸ்ரேல் மற்றும் ஈரானை சமப்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் அண்மையில் தெரிவித்திருந்தார். ஈரான் அதிபரின் இலங்கைக்கான பயணமும் இரண்டு நாடுகளையும் சமமாக கவனிக்க முடிந்தமை குறித்து பெருமை கொள்வதிலும் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த விடயம் தொடர்பில் நாம் வெட்கப்பட வேண்டும். இலங்கை தற்போது அமெரிக்காவுக்கு அடிமையாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழ் வம்சாவளி பெண் எழுத்தாளருக்கு அமெரிக்காவில் கிடைத்துள்ள அங்கீகாரம். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை தமிழ் வம்சாவளி எழுத்தாளரான வி வி சுகி கணேசானந்தன் எழுதிய பிரதர்லெஸ் நைட் என்ற நாவல் புனைகதைக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கரோல் சீல்ஸ் பரிசை பெற்றுக் கொண்டுள்ளது. இதற்காக அவருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம் அமெரிக்க டாலர்கள் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அவர் கனடாவின் நியூ ஃபவுண்ட்லாந்தில் உள்ள போகோ தீவில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் பட்டியலிடப்பட்ட ஏனைய நான்கு ஆசிரியர்களுக்கும் பன்னிரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் வன்முறையில் சிக்கித் தவிக்கும் தனது சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவும் முகமாக கதை அமைய பெற்றுள்ளது. இதேவேளை இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடையும் வாரத்தில் தமக்கு கிடைத்துள்ள இந்த அங்கீகாரம் தாம் விரும்பாதவர்களின் கைகளில் அடக்குமுறையை எதிர்கொள்ள போராடும் மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக சுகி கணேசானந்தன் தனது நாவலில் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிறந்த வி வி சுகி கணேசானந்தன் ஒரு அமெரிக்க புனைகதை எழுத்தாளர் மற்றும் கட்டுரையாளர் ஆவார். மேலும் இவர் இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த ஊடகவியலாளராகவும் கருதப்படுகிறார். கிராண்டி தி அட்லாண்டிக் மந்த்லி மற்றும் தி வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் உள்ளிட்ட பல முன்னணி செய்தித்தாள்கள் மற்றும் பத்திரிகைகளில் அவரது படைப்புகள் வெளிவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு தசாப்த கால ஆட்சியிலிருந்து விலகும் சிங்கப்பூர் பிரதமர் லீ. சிங்கப்பூரில் நீண்ட காலம் பிரதமராக பதவி வகித்த லீ சியங்லோங் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் மூலம் லீ குடும்பத்தின் அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வருவதுடன் இருபது ஆண்டுகால ஆட்சிக்கு பின்னர் துணை பிரதமரும் நிதியமைச்சருமான லோரன்ஸ் வாங்கிடம் இன்று இரவு லீ முறைப்படி ஆட்சியை ஒப்படைக்க உள்ளார். சிங்கப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஒரு சுதந்திர நாடாக மாறியதிலிருந்து மூன்று பிரதமர்கள் மட்டுமே பதவியில் இருந்திருக்கின்றனர். அனைவரும் ஆளும் மக்கள் செயல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். முதலாவது பிரதமரான லீயின் தந்தையான லீ குவான்யூ நவீன சிங்கப்பூரின் நிறுவனராக பரவலாக கருதப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாட்டை வழிநடத்தியுள்ளார். எனினும் பதவியிலிருந்து விலகும் பிரதமர் லீ மூத்த அமைச்சராக அமைச்சரவையில் நீடிக்க உள்ளார். இந்த நிலையில் கடந்த வார இறுதியில் பிரதமர் என்ற முறையில் உள்ளூர் ஊடகங்களுக்கு அவர் அளித்த இறுதி நேர்காணலில், எல்லோரையும் விட நான் வேகமாக ஓட முயற்சிக்கவில்லை, அனைவரையும் என்னுடன் ஓட வைக்க முயற்சித்தேன். நாங்கள் சில வெற்றிகளை பெற்றுள்ளோம் என்றும் நான் நினைக்கின்றேன் என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பதவியிலிருந்து விலகும் லீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தனது தந்தை ஆட்சியில் இருக்கும் போதே பின்வரிசை உறுப்பினராக அரசியலில் இணைந்ததோடு இரண்டாயிரத்தி நான்கில் தலைமையேற்கும் முன் சிங்கப்பூரின் இரண்டாவது பிரதமர் கோவின் கீழ் அவர் பதவி உயர்வு பெற்றார். இந்த நிலையில் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக சிங்கப்பூரின் தலைவராக லீ பதவி வகித்திருக்கிறார்.
அவரது மேற்பார்வையின் கீழ் சிங்கப்பூரின் பொருளாதாரம் பன்முகப்படுத்தப்பட்டதுடன் சர்வதேச நிதி சக்தியாகவும் சிறந்த சுற்றுலா மையமாகவும் சிங்கப்பூர் மாறியிருக்கிறது. சிங்கப்பூரின் மிகவும் பிரபலமான அரசியல்வாதிகளின் கணக்கெடுப்பு தரவரிசையில் அவர் முதலிடத்தை பிடித்துள்ளதோடு மேலும் அவரது தொகுதி தேர்தல்களில் அதிக வாக்குப்பங்கை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் பிற்பகுதியில் தொழிலாளர் வெற்றிடங்களை தீர்க்க அதிக எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்தோரை அனுமதிப்பதற்கான அவரது அரசாங்கத்தின் முடிவு கடும் அதிருப்தியை தூண்டியமையும் குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையத்தை அமைக்கும் நாடு. உலகின் மிகப்பெரிய விமான நிலையமான துபாயின் அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்கின்றன. விமான நிலையத்தின் புதிய பணிகள் டெர்மினலுக்கான வடிவமைப்புக்கு துபாய் மன்னர் ஷேக் முகமது ரஷீத் அல் மக்தூம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். இதன் மதிப்பு முப்பத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். தற்பொழுது இருக்கும் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் அளவை விட புதிய விமான நிலையம் ஐந்து மடங்கு பெரிதாக இருக்கும் என்றும் இனிவரும் காலங்களில் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் செயல்பாடுகள் அனைத்தும் இங்கு மாற்றப்படும் என ஷேக் முகமது தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இதன் பணிகள் முழுவதுமாக நிறைவடையும் போது இதுதான் உலகின் மிகப்பெரிய விமான நிலையமாக இருக்கும். இங்கு இருநூத்தி அறுபது மில்லியன் பயணிகளை கையாளும் அளவுக்கு வசதி உள்ளது. இந்த விமான நிலையத்தின் ஒட்டுமொத்த பரப்பு பன்னிரண்டாயிரம் கால்பந்து மைதானம் அளவுக்கு இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த விமான நிலையத்தில் ஐந்து ஓடுபாதைகளும் வருடத்துக்கு பன்னிரண்டு மில்லியன் டன் கார்கோ கையாளும் வசதியும் உள்ளது. இதன் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்த புதிய விமான நிலையத்தின் ஒட்டுமொத்த பரப்பு எழுபது சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்த விமான நிலையம் நானூறு விமான வாயில்களையும் ஐந்து ஓடுபாதைகளையும் கொண்டிருக்கின்றது. மேலும் விமான போக்குவரத்து துறையில் முதல் முறையாக இங்கு புதிய விமான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்த உள்ளது என ஷேக் முகமது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். இது தவிர தெற்கு துபாயில் உள்ள இந்த விமான நிலையத்தை சுற்றிலும் புதிய நகரம் ஒன்றை அமைக்கவும் ஷேக் முகமது அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. இந்த விமான நிலையத்தை சுற்றி அமையவுள்ள நகரங்களில் லட்சக்கணக்கானோருக்கு வீடு கட்டி கொடுக்க உள்ளோம். எங்கள் குழந்தைகள் மற்றும் அவர்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தைகளுக்கும் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் எதிர்கால தலைமுறையினருக்கு புதிய திட்டங்களை கட்டமைத்து வருகிறோம். இந்த விமான நிலையத்தில் லாஜிஸ்டிக் மற்றும் விமானத்துறையைச் சேர்ந்த பல முன்னணி நிறுவனங்கள் அமைய உள்ளது என ஷேக் முகமது தகவல் வெளியிட்டுள்ளார்.